வணக்கம். மக்கள் குரல் 4/3/2025 குரல் 64. நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூட தலைமை நிர்வாகத்தால் உறுப்புரிமை நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட ரொம்மன் வளாகத்தில் கல்வி கற்கும் 12 சிறுவர்கள் மற்றும் இளையோரினது பெற்றோரும் ரொம்மன் வளாகத்தின் ஏனைய பெற்றோரும் இணைந்து 28/2/2025 வெள்ளிக்கிழமை மற்றும் 1/3/2025 சனிக்கிழமை ஆகிய நாட்களில் வளாகத்தில் ஒன்று கூடி ஆசிரியர்களுடன் ஒரு திறந்த வெளி சந்திப்பை ஏற்படுத்தியிருந்தார்கள். பின்னர் வளாகத்தின் இடைக்கால நிர்வாக உறுப்பினர்களோடும் ஒரு திறந்தவெளி சந்திப்பை நடத்தி உறுப்புரிமை நீக்கத்திற்கான தமது கடுமையான கண்டனங்களை தெரிவித்து எதிர்ப்பினையும் தெரிவித்திருந்தார்கள். குறித்த இரு நாட்களும் அங்கு சமூகமளித்த ரொம்மன் வளாக தேர்தல் குழு உறுப்பினரான பெற்றோர் ஒருவரும் தனது கடுமையான கண்டனங்களை அங்கு பதிவு செய்திருந்தார். வைத்வெத் வளாகத்தில் கல்வி கற்கும் 11 சிறுவர்களும் உறுப்புரிமை நீக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக 23 சிறுவர்கள் மற்றும் இளையோர்கள் அன்னை தலைமை நிர்வாகத்தின் மனிதாபிமானமற்ற உறுப்புரிமை நீக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். 1/3/2025 சனிக்கிழமை அன்று பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து கேட்டுக்கொண்டதற்கிணங்க பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அன்னை தலைமை நிர்வாகம் மற்றும் ரொம்மன் வளாக நிர்வாகம் ஆகியோருக்கிடையில் அனைவரும் கலந்து கொள்ளக்கூடியதாக ஒரு பொதுக்கூட்டம் ஒழுங்கு செய்வதற்கு அன்னை தலைமை நிர்வாகமும் ரொம்மன் வளாக இடைக்கால நிர்வாகமும் இணக்கப்பாட்டிற்கு வந்தமையை மக்கள் குரலின் இந்த பதிப்பு முன்வைக்கிறது. 5/3/2025 புதன்கிழமைக்குள் மேற்கூறிய பொதுக்கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட வேண்டுமென கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த இணக்கப்பாட்டில் 15 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளின் பெற்றோர் மற்றும் 15 வயதுக்கு மேற்பட்ட இளையோர் கையொப்பமிட்ட நிலையிலும் 15 வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகளின் பெற்றோரும் கையொப்பமிட வேண்டுமென புதிய நிபந்தனையில் நிர்வாகங்கள் விடாப்பிடியாக நின்றன. தற்போதைய சூழ்நிலையில் முத்தரப்பினரும் கூடி நிலைமைகளை ஆராய்ந்து சுமூகமான நிலையொன்றை ஏற்படுத்தி கொடுக்கும் பொறுப்பான நகர்வை கருத்தில் கொண்டு நிர்வாகங்களின் நிபந்தனை யாப்பு மீறலாகவும் உரிமை மீறலாகவும் இருந்திருந்தாலும் 15 வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகளின் பெற்றோரும் ஆவணத்தில் ஒப்பமிட்டுள்ளார்கள்.
உறுப்புரிமை நீக்கப்பட்ட பிள்ளைகளின் உறுப்புரிமைகள் எந்தவிதமான நிபந்தனைகளும் இல்லாமல் 07.03.2025 வெள்ளிக்கிழமைக்கிடையில் திருப்பியளிக்கப்படுவதாக நிர்வாகங்கள் அறிவிக்காதவிடத்து அத்தினத்திலிருந்து வகுப்புகளை புறக்கணிப்பது என பெற்றோர் அங்கத்தவர்கள் ஏற்கனவே முடிவு செய்து அதனை 28.02.2025 வெள்ளிக்கிழமை அன்றும் 01.03.2025 சனிக்கிழமை அன்றும் நிர்வாகங்களுக்கு நேரடியாக அறிவித்தும் உள்ளனர் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. 28.02.2005 வெள்ளிக்கிழமை அன்று வகுப்புகள் தொடங்கும் முன் பிள்ளைகளின் உறுப்புரிமை நீக்கப்பட்ட விடயத்தை பெற்றோர் அங்கத்தவர்கள் ஆசிரியர்களுக்கு தெரிவித்து அது தொடர்பில் நிர்வாகங்கள் மேற்கொண்ட தவறுகளை விவரித்து விளக்கமளித்தார்கள். தாய்மொழி கல்வியை கற்றுக்கொள்ளும் உரிமை அனைத்து குழந்தைகளுக்கும் உள்ளது என்பதையும் அதனை தடுக்கும் உரிமை யாருக்கும் கிடையாது என்கின்ற பொதுவான உலக விதியை சரியாக புரிந்து கொண்டிருந்த ஆசிரியர்கள் வகுப்புக்கு யார் வந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு கல்வியறிவை கொடுப்பதே தங்கள் கடமை என்பதை பெரும்பான்மையான ஆசிரியர்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். இருப்பினும் குறிப்பாக ஒரு ஆசிரியர் பெற்றோர் அங்கத்தவர்கள் என்ன சொல்ல விரும்புகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள விரும்பவில்லை என தெரிவித்து ஆசிரியர் அறையை விட்டு வெளியேறினார். மேலும் இரு ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு நடந்த அநியாயத்தை கண்டுகொள்ளாமல் ஆசிரியர் அறையை விட்டு வெளியேறினர். எனினும் பெரும்பாலான ஆசிரியர்கள் ஜனநாயக விரோதமாக உறுப்புரிமை நீக்கப்பட்ட பிள்ளைகள் தொடர்பில் கரிசனையோடு இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை விடயத்தின் கனதியை முற்றிலும் உணர்ந்து கொள்ளாத வளாகத்தின் கல்வி பொறுப்பாளர் பிள்ளைகளைப் பற்றிய எந்தவிதமான கரிசனையும் கொள்ளாமல் பெற்றோர் அங்கத்தவர்களை ஆசிரியர்களோடு உரையாட விடாமல் தடுக்க முயற்சித்ததோடு வகுப்புகளுக்கு செல்லுமாறு ஆசிரியர்களை நச்சரித்து கொண்டே இருந்தமையை அவதானிக்க முடிந்தது. வகுப்புகளுக்கான இடைவேளை நேரத்திலும் ஆசிரியர்களுடனான உரையாடல் தொடர்ந்தது. 1/3/2025 சனிக்கிழமை தமிழ்மொழி வகுப்புகள் முடிவடைந்த பின் ஆசிரியர்கள் தமக்குள் கூடி பேசிய பின் பெற்றோரிடம் தமது நிலைப்பாடொன்றை வெளிப்படுத்தியிருந்தனர்.
28.02.2025 அன்று ரொம்மன் வளாகத்திற்கு சமூகமளித்த இடைக்கால நிர்வாக உறுப்பினர்களோடு பெற்றோர் உரையாடிய போது எந்தவிதமான நம்பக்கூடிய காரணங்களுமின்றி ஒருதலை பட்சமாக அன்னை தலைமை நிர்வாகத்தால் எடுக்கப்பட்ட பிள்ளைகளின் உறுப்புரிமை நீக்கம் தொடர்பான தெளிவான விளக்கமெதையும் அவர்கள் கொண்டிருக்கவில்லை என்பது தெளிவாகியது. உறுப்புரிமை நீக்கத்துக்கான விவரமான விடயங்கள் தொடர்பில் தங்களுக்கு எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்றும் உறுப்புரிமை நீக்க அறிவித்தலை மட்டுமே தங்களால் பார்க்க முடிந்தது என்ற பதிலையே அவர்களால் கூற முடிந்தது. இவ்வேளையில் அலுவலகத்திலிருந்த கல்வி பொறுப்பாளரோடு உரையாடுவதற்காக பெற்றோர் அங்கத்தவர்கள் அவரை அழைத்த போதும் அவர் வெளியே வர மறுத்து அலுவலகத்திலேயே முடங்கிக் கிடந்தார். பெற்றோர் அங்கத்தவர்களோடு பேசி நிலைமையை கட்டுப்படுத்துமாறு அங்கு நின்றிருந்த இடைக்கால நிர்வாக உறுப்பினர்கள் கல்வி பொறுப்பாளருக்கு பலமுறை வேண்டுகோள் விடுத்தும் அவர் அதை உதாசீனம் செய்தமையும் பெற்றோர் அங்கத்தவர்களால் அவதானிக்க முடிந்தது. ஒரு வளாகத்தின் கல்வி பொறுப்பாளர் அதே வளாகத்தின் பிள்ளைகள் உறுப்புரிமை நீக்கம் செய்யப்பட்டு மொழிக்கல்வி மறுக்கப்பட்டிருப்பதையிட்டு எந்தவிதமான மனக்கிலேசமும் கொள்ளாமல் தனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்பது போல் அலுவலகத்துக்குள் முடங்கிக் கொண்டிருந்தமையை அங்கு கூடியிருந்த பெற்றோர் அங்கத்தவர்கள் நேரடியாக அவதானித்து அவர் மீதான விமர்சனங்களை முன்வைத்தார்கள். இடைக்கால நிர்வாக உறுப்பினர்களுக்கு நிலைமைகளை விளக்க முயன்று அதில் பயனில்லை என்ற யதார்த்தம் வெளிப்பட்ட நிலையில் உறுப்புரிமை நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட பிள்ளைகளின் அறிவித்தலானது ஒரு வார காலத்துக்குள் எந்தவிதமான நிபந்தனைகளுமில்லாமல் திரும்பப் பெறப்பட வேண்டும் என்ற தகவலை வெள்ளிக்கிழமை சமூகமளித்திருந்த இடைக்கால நிர்வாக உறுப்பினர்களிடம் பெற்றோர் அங்கத்தவர்கள் உறுதிபட தெரிவித்திருந்தார்கள். 1/3/2025 சனிக்கிழமையன்று வகுப்புகளுக்கு வந்திருந்த ஏனைய ஆசிரியர்களுக்கும் பெற்றோர் அங்கத்தவர்கள் பிள்ளைகளுக்கு நடந்துள்ள அநியாயத்தை பற்றி விளக்கமளித்தார்கள். அன்றைய தினமும் பெற்றோர் ஆசிரியர்களுக்குமிடையிலான உரையாடலை தடுக்க முயன்ற கல்வி பொறுப்பாளர் பெற்றோர் அங்கத்தவர்களின் கடுமையான எதிர்ப்புகளை சமாளிக்க முடியாமல் அலுவலகத்தில் முடங்கிக் கொண்டார்.
01.03.2025 சனிக்கிழமையன்று இடைக்கால நிர்வாக பொறுப்பாளர் நீண்ட காலத்தின் பின் வளாகத்திற்கு சமூகமளித்திருந்தார். பெற்றோரை சந்தித்த வளாக இடைக்கால பொறுப்பாளரிடம் உறுப்புரிமை நீக்கப்பட்டு மொழிக்கல்வி மறுக்கப்பட்ட பிள்ளைகளின் விவரம் பற்றி கேட்டபோது அது தொடர்பில் அன்னை தலைமை நிர்வாகத்திடம் கேட்கும்படி பொறுப்பற்ற நிலையிலிருந்து பதிலளித்தார். பிள்ளைகளை அங்கத்துவ நீக்கம் செய்வதாயின் சம்பந்தப்பட்ட வளாக நிர்வாகங்களுக்கு முன்கூட்டியே காரணங்களோடு அறிவிக்கப்பட்டு கலந்தாலோசிக்கப்பட்ட பின்பே முடிவுகள் எடுக்கப்பட வேண்டுமென்ற அடிப்படையில் இது விடயமாக அவரோடும் இடைக்கால நிர்வாக உறுப்பினர்களோடும் முன்கூட்டியே கலந்தாலோசிக்கப்பட்டதா என வினவப்பட்ட போது உறுப்புரிமை நீக்க முடிவே தனக்கு கிடைத்ததாக அவர் தெரிவித்தார். ஒரு வளாக பொறுப்பாளராக தனது வளாகத்தின் பிள்ளைகளுக்கு அநியாயம் இழைக்கப்பட்டிருப்பது பற்றிய கரிசனை கொள்ள வேண்டிய தார்மீக பொறுப்பு தனக்கு இருக்கிறது என்பதை கூட உணர்ந்து செயற்பட முடியாத வளாக பொறுப்பாளர் எதுவானாலும் அன்னை தலைமை நிர்வாகத்தையே கேட்கும்படி ஒரே பதிலையே திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்தமையால் விசனமடைந்த பெற்றோர் அங்கத்தவர்கள் எதுவானாலும் அன்னை தலைமை நிர்வாகத்தையே கேட்க வேண்டுமெனில் வளாகப் பொறுப்பாளராக நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி எழுப்பியமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. பிள்ளைகளின் உறுப்புரிமை நீக்கப்பட்டு மொழிக்கல்வி மறுக்கப்பட்ட விடயம் நிர்வாகத்துடனான ஆசிரியர்கள் சந்திப்பில் முன்வைக்கப்பட்ட போது கட்டணம் செலுத்தாத பிள்ளைகள் மட்டுமே உறுப்புரிமை நீக்கம் செய்யப்பட்டதாக வளாக பொறுப்பாளர் ஆசிரியர்களுக்கு தெரிவித்திருந்தமை பற்றி கேள்வி எழுப்பப்பட்ட போது தான் அப்படி தெரிவிக்கவில்லை என மறுத்த வளாகத்தின் இடைக்கால நிர்வாக பொறுப்பாளர் தான் சொன்னதை விளங்கிக் கொள்ளும் தன்மை ஆசிரியர்களுக்கு இருந்திருக்கவில்லை என்றும் கூறினார். தொடர்ந்து இது தொடர்பில் ஆசிரியர்களிடம் வினவப்பட்ட போது கட்டணம் செலுத்தாத பிள்ளைகளே உறுப்புரிமை நீக்கப்பட்டதாகவே வளாகத்தின் இடைக்கால பொறுப்பாளர் ஆசிரியர்களுக்கு தெரிவித்திருந்தார் என பெரும்பாலான ஆசிரியர்கள் உறுதிபட தெரிவித்திருந்தனர். இதனால் அங்கு நின்ற பெற்றோர் உறுப்புரிமை நீக்கம் பற்றி தமக்கு கிடைத்த கடிதங்களை ஆசிரியர்களிடம் சமர்ப்பித்து கட்டணம் செலுத்தாமையினாலேயே பிள்ளைகள் உறுப்புரிமை நீக்கம் செய்யப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளதா என ஆராயும்படி கேட்டுக்கொண்டனர்.
உறுப்புரிமை நீக்கம் தொடர்பான ஆவணங்களை ஆராய்ந்த ஆசிரியர்கள் உறுப்புரிமை நீக்க கடிதத்தில் கட்டணம் செலுத்தப்படாமை தொடர்பில் எதுவுமே குறிப்பிடப்படவில்லை என்பதை நேரடியாக அறிந்து அதிர்ச்சியடைந்ததோடு உண்மைக்கு புறம்பான தகவல்களை வளாகத்தின் இடைக்கால நிர்வாகப் பொறுப்பாளர் தமக்கு வழங்கியிருந்ததை உறுதி செய்து அனுபவ ரீதியாக அறிந்து கொண்டார்கள். வளாகத்தின் இடைக்கால நிர்வாகமும் பெற்றோர்களும் ஆசிரியர்களுக்கு தெரிவிக்கும் விடயங்களுக்கிடையில் பாரிய முரண்பாடுகள் இருப்பதால் வளாகத்தின் இடைக்கால நிர்வாகம், அன்னை தலைமை நிர்வாகம், பெற்றோர் அங்கத்தவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொள்ளும் விதத்தில் வெளிப்படையான பொதுவான சந்திப்பொன்றை ஏற்படுத்தி அனைத்து தரப்பினரும் நேரடியாக இருந்து பேசினாலே குழப்பங்கள் தீருமென குறிப்பிட்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்யும்படி நிர்வாகங்களை கேட்கும்படி ஆசிரியர்கள் பெற்றோருக்கு அறிவுறுத்தியிருந்தார்கள். இதன் பிரகாரம் இடைக்கால நிர்வாக பொறுப்பாளரோடும் தொலைபேசி வாயிலாக அன்னை தலைமை நிர்வாகத்தோடும் உரையாடிய பெற்றோர் எந்தவிதமான நிபந்தனைகளும் இல்லாமல் ஒரு பொதுக்கூட்டத்தை கோரியிருந்தார்கள். நிர்வாகங்களுக்கு பெற்றோர் கொடுத்த அழுத்தம் காரணமாக பெற்றோர், ஆசிரியர்கள், அன்னை தலைமை நிர்வாகம் மற்றும் ரொம்மன் வளாக இடைக்கால நிர்வாகம் ஆகியோருக்கிடையில் ஒரு பொதுக்கூட்டம் ஒழுங்கு செய்வதற்கு அன்னை தலைமை நிர்வாகமும் ரொம்மன் வளாக இடைக்கால நிர்வாகமும் இறுதியாக இணக்கப்பாட்டுக்கு வந்தன. எனினும் மேற்கூறிய கூட்டம் ஏற்பாடு செய்வதானால் உறுப்புரிமை நீக்கம் சம்பந்தமான விடயங்களை பொதுக்கூட்டத்தில் வெளிப்படுத்துவதற்கு உறுப்புரிமை நீக்கம் செய்யப்பட்டவர்களிடமிருந்து எழுத்து மூல ஒப்புதல் தரப்பட வேண்டுமென நிர்வாகங்கள் நிபந்தனை விதித்தன. இதனை ஏற்றுக்கொண்ட பெற்றோர் அங்கத்தவர்கள் உடனடியாக அதற்கான ஆவணத்தை தயார் செய்து சம்பந்தப்பட்ட பெற்றோர் அங்கத்தவர்களின் ஒப்புதலையும் பெறும் காரியத்தில் இறங்கினர். மேற்கூறிய இணக்கப்பாட்டை பதிவு செய்வதோடு 5/3/2025 புதன்கிழமைக்குள் ஒரு பொதுக்கூட்டம் ஒழுங்கு செய்யுமாறு கோரும் எழுத்து மூல கோரிக்கையை பெற்றோரின் கையொப்பங்களோடு அன்றிரவே மின்னஞ்சல் மூலம் நிர்வாகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. உறுப்புரிமை நீக்கம் செய்யப்பட்டவர்களில் 15 வயதுக்கு மேற்பட்ட இளையோர் உறுப்புரிமை தொடர்பான விடயங்களை அவர்களே கையாள முடியும் என்பதால் அவர்களே குறித்த ஆவணத்தில் கையொப்பமிட்டிருந்தார்கள். 15 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்காக அவர்களது பெற்றோர்கள் ஆவணத்தில் கையொப்பமிட்டிருந்தார்கள்.
மொத்தமாக ரொம்மன் வளாகத்தில் கல்வி கற்கும் 12 சிறுவர் மற்றும் இளையோரின் உறுப்புரிமை நீக்கம் தொடர்பாக எழுத்துமூல இணக்கப்பாடும் ஒப்புதலும் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் உறுப்புரிமை நீக்கப்பட்ட 15 வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகளின் பெற்றோரும் ஆவணத்தில் கையொப்பமிட வேண்டுமென நிர்வாகங்கள் மீண்டும் இன்னுமொரு நிபந்தனையை மறுநாள் விதித்தன. பானோம்புட் அல்லது the Norwegian Ombudsperson for Children என்று அழைக்கப்படும் சிறுவர் குறைதீர்ப்போர் என்னும் நோர்வேஜிய அரச கட்டமைப்பு வெளியிட்டுள்ள சிறுவர் உரிமைகளை அடிப்படையாகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் சிறுவர் உரிமைகள் அல்லது UN Convention on the Rights of the Child என்கின்ற விடயத்தை அடிப்படையாகவும் கொண்டு உருவாக்கப்பட்டதே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடத்தின் யாப்பு விதிகளாகும். அதில் உறுப்புரிமை என்பது பிள்ளைகளுக்கானதேயொழிய பெற்றோருக்கு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 15 வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் தமது உறுப்புரிமை பற்றிய விடயங்களை கையாள முடியும் என்பதும், 15 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளின் உறுப்புரிமை சார்ந்த விடயங்களை அந்தந்த பிள்ளைகளின் பெற்றோரே கையாள முடியும் என்பதும் யாப்பு விதிகளும் பானோம்புட் அல்லது the Norwegian Ombudsperson for Children என்று அழைக்கப்படும் சிறுவர் குறைதீர்ப்போர் எனும் நோர்வே அரச அமைப்பு வெளியிட்ட சிறுவர் உரிமைகள் வலியுறுத்துகின்றன. இதனால் யாப்பில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளபடி 15 வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் விடயத்தில் பெற்றோர் முடிவு செய்ய முடியாது என்கின்ற நிலையில் அப்பிள்ளைகளின் பெற்றோர் ஆவணத்தில் கையொப்பமிடாமல் குறித்த பிள்ளைகளே கையொப்பமிட்டிருந்தார்கள். இதற்கான காரணமும் நிர்வாகங்களுக்கு விளக்கிச் சொல்லப்பட்டு 15 வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்காக அவர்களின் பெற்றோர் கையொப்பமிடுவது இளையோரின் உரிமை மீறலாகும் எனவும், நிர்வாகங்களே யாப்பை மீறும்படி பெற்றோருக்கு அழுத்தம் கொடுப்பது உரிமை மீறலாகும் என்பதையும் பெற்றோர் நிர்வாகங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார்கள். எனினும் 15 வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகளின் பெற்றோரும் ஆவணத்தில் கையொப்பமிட வேண்டுமென புதிய நிபந்தனையில் விடாப்பிடியாக நின்ற நிர்வாகங்கள் அப்படி நடக்காவிட்டால் கூட்டத்தை ஒழுங்கு செய்ய முடியாது என தெரிவித்திருந்தது. இதனை நன்கு ஆராய்ந்த பெற்றோர் அங்கத்தவர்கள் அங்கத்துவ நீக்கம் செய்யப்பட்டு மொழிக்கல்வி மறுக்கப்பட்டுள்ள பிள்ளைகளின் உறுப்புரிமை உடனடியாக மீள வழங்கப்படுவதே தற்போதைய சூழ்நிலையில் முக்கியம் என்பதாலும், முத்தரப்பினரும் கூடி நிலைமைகளை ஆராய்வதற்கு ஆசிரியர்கள் விரும்புவதையும் கவனத்தில் கொண்டும், சுமூகமான நிலையொன்றை ஏற்படுத்தி கொடுக்கும் பொறுப்பான நகர்வை கருத்தில் கொண்டும், நிர்வாகங்களின் நிபந்தனை யாப்பு மீறலாக இருந்தாலும் 15 வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகளின் பெற்றோரும் ஆவணத்தில் கையொப்பமிட்டார்கள்.
பெற்றோர் ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகங்களுக்கு இடையிலான முத்தரப்பு சந்திப்பானது நீண்ட காலமாக நிலவி வரும் சீர்கேடுகளை நிவர்த்தி செய்வதற்கான களநிலையொன்றை ஏற்படுத்தி கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நிர்வாகங்களின் நிபந்தனைகளுக்கு பெற்றோர் அங்கத்தவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார்கள். இனி இவ்விடயத்தை சாதுரியமாக கையாண்டு சிக்கல்களை சுமூகமாக தீர்ப்பதற்கான பொன்னான சந்தர்ப்பத்தை நிர்வாகங்கள் பயன்படுத்தி நிர்வாக சீர்கேடுகள் நிறுத்தப்பட்டு, யாப்பு விதிகள் தவறாக பயன்படுத்தப்படுவதும் நிறுத்தப்பட்டு, நிர்வாகப் பண்புகள், அடிப்படை மனித பண்புகள், சனநாயக விழுமியங்கள் போன்றவை மதிக்கப்பட்டு பெற்றோர் அங்கத்தவர்களோடு கலந்தாலோசித்து முக்கியமான முடிவுகளை எடுக்கும் கலாச்சாரம் பேணப்பட்டு அனைத்து தமிழ் மக்களும் ஒன்றிணைக்கப்படுவதற்கான தளமாக நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடம் என்னும் மக்கள் நிறுவனம் மீண்டும் வளர்ச்சி பெற வைப்பதும் நிர்வாகங்களின் கைகளிலேயே தங்கியிருக்கிறது. அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: நல்ல குணங்கள் இல்லாத மனிதர்கள் அறத்தைப் போல கூர்மையாக இருந்தாலும் ஓரறிவுடைய மரத்திற்கு ஒப்பாவார். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.